ஒரு காமெடியான ஒரு கொஸ்டின் சார் இப்போதைக்கு.
ஆ, ஆ.
இப்போ நீங்க லிரிக்ஸ சர்வசாதாரணமா அடிச்சு விடுறீங்க.
ஆ.
ராஜா சார் அஞ்சு நிமிஷத்துல கம்போஸ் செஞ்சிடுறாரு. உங்க ரெண்டு பேருக்கும் என்ன பிரச்சனை?
ஆமா.
எதுக்கு இவ்வளோ அவசரம்? நிதானமா எல்லார் மாதிரியும் மூணு, நாலு மாசம் எடுத்துக்க வேண்டியது தானே சார்? எதுக்கு இவ்வளோ அவசரம் உங்களுக்கு?
சார் அவ்வளோ கஷ்டப்பட்டு பண்றோம்னா, ஆக்ட் பண்ணி தான் பண்ணணும்.
<laughs>
இப்போ தா தாரா தாராரரா ராரரா நான் மண்டைய போட்டு கொழச்சு, கொஞ்சம் விடுங்கன்ட்டு பார்க்லலாம் போய் நடந்துட்டு, ஏ ஆத்தா ஆத்தோரமா வாரியான்னு சொல்லி எழுதுனா எப்படி இருக்கும் சார்?
ம்.
என்ன சார் இது? கேட்ட உடனே என்ன வார்த்தை வருதோ அதுதான் எழுதி பழக்கம்.
ம். <laughs>
நடிக்க தெரியாது நடிக்க தெரியாது சார். நிஜமாவே. நடிக்க தெரியாது. ப- ப- பல பேர் பல கவிஞர்கள் இருக்காங்க. பாட்ட வாங்கிட்டு போய் பார்க்ல நடந்து கிடந்து எல்லாம் எழுதிக் கொண்டு வந்த கவிஞர்கள்லாம் நெறைய இருக்காங்க.
<laughs>
அந்த மாரிலாம் இல்ல.
ஆமா.
நெனைச்ச உடனே வருது. வேல குடுத்த உடனே வே- வேலை செய்றதுக்கு நாத்து நட கூப்பிட்டாங்கன்னா, நாத்த கையில குடுத்துருவாங்க.
ம்.
நடணும் அவ்வளோதான். கொஞ்சம் யோசிச்சு எந்த இடத்துல நடுறது? இப்படி இங்க வந்திருக்கேன்.
<laughs>
அப்படிலாம் யோசிக்கக்கூடாது. அது மாரி என்ன வருதோ அதான் அந்த அந்த நேரத்துல சார்.
ம்.
பாடுறதும் சரி, எல்லாமே சரி. அந்த நேரத்துல.
Amazing sir.
மா-